வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. நான் எத்தனை கோயில்களுக்கு போக கிளம்புனா கூட அவ்வளோ ஒரு எனர்ஜி எனக்கு வராதுங்க. ஆனால் மலையனூர் போகிறேன் அப்படின்னாலே நான் ஜுரத்தில் இருந்தால் கூட சரி, அப்படி ஒரு எனர்ஜி பாஸ் ஆன மாதிரி ரொம்பவும் உடம்புக்கு அப்படியே தெம்பாக இருக்கும். ஒரு என்னமோ ஒரு பரவசமாக இருக்குங்க மனசுக்கு. சாதா நாட்களில் போனாலும் சரி, இல்லை ஊஞ்சல் டைமில் போனோன்னாலும் சரி, எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி, கூட்ட நெரிசலில் போனால் கூட சரி, என்னமோ அந்த அம்மாவை போய் பார்க்க போகிறோன்னாலே ஒரு மனசுக்கு ஒரு பரவசங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஊஞ்சல் டைம்லலாம் அந்த அம்மாவை வந்து கருவறையெல்லாம் நான் போய் பார்க்க மாட்டேன். ஊஞ்சல் அம்மாவை பார்க்குறதோடு சரிதான். அதுக்கே அந்த பெரியாயி பார்ப்போம், அவ்வளோதான். மயான காளி கூட பார்க்க முடியாது. இருந்தால் கூட ஆனாலும் மலையனூர் போகணுன்னாலே அப்படி ஒரு சந்தோஷங்க மனசுக்கு வரும். இந்த வேஷம் நான் போடும்போது கூடங்க எனக்கு வந்துங்க ரொம்பவும் உடம்பு சரியில்லை, கண்ணெல்லாம் வீங்கி போயிருந்தது. அப்போ கூட எனக்கு அந்த அம்மா வேஷத்தை போடுறதுக்கு போய் போடும்போது அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ ஒரு எனர்ஜியாக உடம்பு வந்து இவ்வளோ என்னமோ ஒரு வைப்ரேஷன் பாஸ் ஆன மாதிரி மனசுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அந்த அம்மா மலையனூர் அங்காள பரமேஸ்வரி பார்க்க போகிறனாலே எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்குமா, இல்லை அந்த அம்மா வணங்குற நிறைய பேருக்கு இந்த மாதிரியான உணர்வு தான் இருக்குமா? கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், கண்ணெல்லாம் வீங்கி இருக்கும் எனக்கு. ஆனாலும் எனக்கு அந்த அம்மாவை பார்க்க வரணும், அந்த அம்மா வேஷத்தை போடணும்னு நினச்சிட்டாலே அப்படி ஒரு சந்தோஷம் வரும் மனசுக்குள்ளே. என்னமோ சாதித்த ஒரு உணர்வுங்க. அப்படியே எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நான் போயிட்டு வர மலையனூருக்குன்னு அந்த கூட்டமாக இருந்தாலும் கிளம்பிடுவோங்க நாங்கள்.